துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். கடவுளே, உலகில் எழுந்தருளி நீதியை நிலைநாட்டுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா நாட்டினரையும் உமக்கே சொந்தமாக கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். படைகளின் ஆண்டவரே, உயர்ந்த உறைவிடத்தில் வாசம் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் ஆன்மா ஏங்கித் தவிக்கும் கோவில் முற்றத்தில் உறைபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் உள்ளமும் உடலும் மகிழ்ச்சியுடன் பாடும் என்றுமுள்ள இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம். நற்பேறு பெற்றோர் தங்கியிருக்கும் இல்லமே, உம்மை ஆராதிக்கிறோம். படைகளின் ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். யாக்கோபின் கடவுளே, எனக்கு செவி சாய்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் கேடயமாகிய கடவுளே, எங்களை கண்ணோக்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பார்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வேற்றிடத்தில் ஆயிரம் நாட்கள் தங்குவதை விட உமது கோவில் முற்றத்தில் ஒரு நாள் தங்கி மகிழும் உறைவிடமே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு கதிரவனும் கேடயமுமாய் இருக்கும் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அருளையும் மேன்மையையும் அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மாற்ற மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமேன்.